மோடியும் மோடியினுடைய கட்சியும் சேர்ந்து நடத்தக்கூடிய இமாலய ஊழல்களை, கொள்ளைகளை அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து மறைக்க முடியும். அதே மாதிரி இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கலவரங்களை, மக்கள் விரோத செயல்களை அதிகாரத்தை வைத்து அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை, நாங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கல அப்படின்னு வேணால் சொல்ல முடியும். இவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தார், அது கொடுப்பா, அதுக்குனுடைய ஏதாவது அவர் படித்தார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறத கூட அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அது இல்லை அப்படிங்கிறது மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணிட முடியும். ஆனால் எல்லாத்தையும் மறைச்சிட முடியுமா? முடியாது. உலகளாவிய ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. அதுவும் நம்முடைய இந்தியாவை குறித்து. மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஏறத்தாழ 11 வருடங்கள் ஆகுது. இந்த 11 வருடங்களில் இந்தியாவில் நடைபெற்று வரக்கூடிய தேர்தல்கள் அனைத்துமே ஜனநாயகபூர்வமாக இல்லை, உண்மைத்தன்மையோடு இல்லை, அதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை ஒரு உலகளாவிய அமைப்பு இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. அதில் உலகத்தில் இருக்கக்கூடிய 179 நாடுகளில் இந்தியாவுடைய இடம் எவ்வளோ தெரியுமா? 105வது இடம். நல்லா கேட்டுங்க. உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு நம்முடைய நாடு. நம்ம நாட்டில் நடைபெறக்கூடிய தேர்தல் ஜனநாயகபூர்வமாக இல்லை, உண்மைத்தன்மையோடு இல்லை அப்படிங்கிற தகவலை அவர்கள் சொல்கிறார்கள். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கிறோங்கிறத பாருங்க. இந்தியா அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எது? தேர்தலில் வாக்களிப்பது இல்லையா? வாக்கு தான் நம்முடைய மிகப்பெரிய ஆயுதம். ஜனநாயக நாட்டில் மிகப்பெரிய ஆயுதம், மக்களுடைய குடிமகனுடைய ஆயுதம் அப்படிங்கிறது வாக்கு செலுத்துவது என்பது, தேர்தல் என்பது. தேர்தலுங்கிறது ஒரு திருவிழா இல்லையா? நமக்கு பிடிக்காதவங்களை வெளியேற்றுறதுக்கும் நமக்கு பிடிச்சவங்களை உள்ளே கொண்டு வர்றதுக்குமான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் அப்படி நடத்தக்கூடிய தேர்தல் நிகழ்வு உண்மைத்தன்மையாக இல்லை, ஜனநாயகபூர்வமாக இல்லை அப்படிங்கிற தகவலை அவங்க சொல்கிறாங்க. நேற்றை கூட உங்களுக்கு தெரியும், கபில் சிபல் இல்லையா, இன்றைக்கு சமாஜ்வாடி கட்சியினுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடியவர், மூத்த வழக்கறிஞர். அவர் என்ன சொல்றாருன்னா, வாக்கு எந்திரங்கள், தேர்தல் ஆணையம் இது போன்ற விஷயங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எல்லாரும் ஒன்று திரண்டு போராட வேண்டிய காலகட்டம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க, இல்லாமல் இருந்தால் பெரிய ஆபத்து நமக்கு, இது இப்படியே இருந்ததுன்னா அது நம்முடைய கைமீறி போயிடும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எச்சரிக்கை செய்கிறார் இல்லையா? இது மட்டுமல்ல, தேர்தல் ஜனநாயகபூர்வமாக நடக்கலை, அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கிறது இல்லை, பத்திரிகை சுதந்திரம், ஊடக சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அதில் 179 இடங்களில் இந்தியாவினுடைய இடம் அப்படிங்கிறது 121வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது இன்றைக்கு நம்முடைய பக்கத்துலலாம் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் மாதிரியான நாடுகளில் இருக்கக்கூடிய அளவிற்கு கருத்து சுதந்திரம் மிக மிக